அப்பா வந்து கூலி தொழிலாளி, அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். அங்கே வந்து படிக்கிறதுக்கான காலேஜ் ஸ்கூல் போகிறதுக்கான சூழ்நிலை வந்து பெருசாக இருக்கும். ஒரு கிராமத்துலேருந்து அந்த குடியாத்தம் வந்து அங்கேருந்து படிக்கணும். அப்போ வந்து லெவல்த்து டுவெல்த்தில் வந்து அயான் ஃபவுண்டேஷன் வந்து மோட்டிவேஷனல் வந்து வந்து கொடுத்தாங்க, ஸ்பீக் பண்ணாங்க. அப்போ வந்து இது மாதிரி வந்து லெவல்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு வந்து நீங்கள் நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஹையர் ஸ்டடீஸ் டாக்டரோ இன்ஜினியரோ வந்து நாங்கள் படிக்க வைக்கிறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அது ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. அப்போ வந்து நல்லா படிச்சுட்டு இது மாதிரி வந்து நான் போனேன். அப்போ வந்து நீட் இருந்தனால வந்து என்னால் வந்து அந்த நீட்டில் வந்து மார்க் ஸ்கோர் பண்ண முடியல. ஆனால் வந்து டுவெல்த்தில் வந்து one one ninety nine cut off இருந்துச்சு. அப்போ வந்து நீட் படிச்சுட்டு வாங்க, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்னு சொன்னாங்க. அப்போ அதே மாதிரி வந்து நீட் படிச்சுட்டு வந்தேன். அப்போ வந்து sir Ayaan foundation sir Anbarasan sir வந்து இது மாதிரி வந்து அன்பு பாலம் சொன்னாங்க. அன்பு பாலமில் வந்து பாக்யநாதன் சார் இருந்தார். அப்புறம் வந்து அவங்க மூலியமாக கேட்டேன், நீ வந்து டாக்டர் சேர்ந்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. நான் அதே மாதிரி வந்து நீட் வந்து ஸ்கோர் பண்ணிவிட்டு அன்றைக்கே சாருக்கு கால் பண்ணி சொன்னேன். சார் வந்து இனி ஹெல்ப் பண்ணுறேன், நீ டாக்டர் ஆகிட்டா வந்து இனி நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொன்னார். அதே மாதிரி வந்து நியூஸ் செவன் சேனலோட டேரக்டர் அவங்கள போய் பார்த்து மீட் பண்ணோம். சார் வந்து பார்த்துட்டு இனிமேல் வந்து எல்லாமே நாங்களே பார்த்துக்கிறோம், நீங்கள் வந்து டாக்டர் ஆகிற வரைக்கும் வந்து என்னென்ன ஆகுமோ என்னென்ன செலவுகள் ஆகுமோ அதை அவங்களே வந்து எடுத்துக்கிட்டாங்க. இப்போ வந்து நான் டாக்டர் ஆகிறதுக்கு காரணம் வந்து முக்கிய காரணம் வந்து நியூஸ் செவனும் அதோட அன்பு பாலத்துக்கும் என்னோட நன்றிகளை சொல்லிக்கிறேன்.